நீங்கள் பார்த்துட்ருக்குது Smart Kutty TV. வாங்க பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற topic competition. Talent Foundation proudly present Ganesh Chaturthi drawing and colouring contest. இது வந்து ஒரு international level kids contest. Theme என்னென்னா வந்து லார்டு கணேஷா. மொத்தம் இதில் வந்து 6 கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து கிட்ஸ் ஏஜ் வந்து அப் டு 3 வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ கேட்டகரி பி வந்து நர்சரியிலேருந்து யூகேஜி வரை படிக்கிற கேட்டகரி வந்து பி. சி வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட். டி வந்து fourth standard to sixth standard. E category வந்து 7th standard to 10th standard. F category வந்து above 16 years open for all, எல்லாருக்குமே உண்டு. அந்த ஏ அண்ட் பி கேட்டகரி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து அவங்களே பிக்சர் தந்துடுவாங்க, ஒரு விநாயகர் பிக்சர் மாதிரி. அதை வந்து நம்ம கலர் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும். என்ட்ரி ஃபீஸ் வந்து 99 ருபீஸ். நீங்கள் வந்து இது எல்லாத்தையுமே பண்ணி சப்மிட் பண்ணிடணும். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்து 9843575557 அப்படிங்கிற இதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லைனா கால் பண்ணிக்கலாம். இந்த கீழே ஒரு வெப்சைட் கொடுத்துருக்கோம்ல, www.talentfoundation.co.in co.in. அதுக்கு வந்து நீங்கள் வந்து வெப்சைட் பண்ணி அதை பற்றி சர்ச் பண்ணிக்கலாம். அது போக உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வெப்சைட்லேயோ இந்த யூடியூப்லேயும் போய் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கங்க. அப்படின்னா உங்களுக்கு அதை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு அந்த மெயில் ஐடி ஸ்விட்ச் அக்கௌண்ட்டு, அதில் உங்கள் மெயில் ஐடியை கொடுத்துக்கோங்க. பார்ட்டிசிபெண்ட் நேம் அப்படின்னா நீங்கள் உங்கள் குழந்தை இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணுவோம்ல, அவங்க நேம் கொடுத்துருங்க. இமெயில் ஐடி, அட்ரஸ் இதெல்லாம் வந்து முதல்ல ஃபில் பண்ணிவிடுங்க. கேட்டகரி நீங்கள் என்ன கேட்டகரியோ அதை கிளிக் பண்ணிவிடுங்க. மொத்தம் 6 கேட்டகரி சொன்னால அதில் என்ன கேட்டகரியோ பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ ட்ராயிங் வரைஞ்சி வச்சுருப்பீங்களா, அதை வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த கூகுள் பேயில் 99 ருபீஸ் அந்த என்ட்ரி ஃபீஸ் சொன்னால அதை இதில் ஸ்கேன் பண்ணி சப்மிட் பண்ணால் போதும். இது வந்து கேட்டகரி ஏ. இதில் எப்படி பண்ணணும்னா கிட்ஸ் 3 வயசு கீழே இருப்பாங்களா உங்கள் குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஃபோட்டோ வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. A4 ஷீட்டில் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் கலரிங் பண்ணிவிட்டு கீழே நேம் அண்ட் ஏஜ், உங்கள் குழந்தையுடைய நேம் அண்ட் உங்கள் அந்த குழந்தையுடைய வயது, காண்டாக்ட் நம்பர், இதை ஃபில் பண்ணணும். இதான் வந்து category A. Category B A4 ஷீட்டை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கிடணும். அடுத்து இதை கலரிங் பண்ணணும். அடுத்து இதை வந்து நீங்கள் வந்து அங்கே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் நேம், அந்த குழந்தையுடைய name and age and contact number எழுதி ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அதில் அப்லோட் பண்ணால் போதும். ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிட்டா போதும். இதுக்கு வந்து என்ன ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்குமே தனித்தனி ப்ரைஸ் உண்டு. மொத்தம் இப்போது ஃபஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு 6 கேட்டகரி சொன்னேன்னா 6 கேட்டகரிக்கும் மொத்தம் 3 3 winners, top 3 winners எடுத்து அவங்க வீட்டுக்கே அவங்க வந்து gift voucher, winner gold medal, winner merit certificates அதெல்லாம் கொரியர் பண்ணிடுவாங்க. பார்ட்டிசிபேட் எல்லா பேர்த்துக்குமே வந்து இ சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. கமெண்ட் பாக்ஸில் நான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. இன்னும் மோர் டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா வந்து வெப்சைட்லேயே போய் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 9843575557. இதுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப்போ பண்ணிக்கலாம்.